நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூருக்கு ஒரு வேலையாக போயிட்டுருக்கும்போது சூலூர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து ஆர்விஎஸ் காலேஜ், மிகப்பெரிய ஒரு பெயர் பெற்ற காலேஜ். ப்ரைவேட் பஸ்ஸில் அங்கே ஏறக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பசங்க படியில் தொங்கிட்டு வராங்க. பஸ்ஸுக்கு வெளியே கையை கம்பியை பிடிச்சி தொங்கிட்டு வராங்க. அப்படி வரும்போது கொஞ்சம் தூரம் போன உடனே லெஃப்ட் சைடு ஒரு பஸ் போகுது. ஓவர்டேக் எடுக்கும் பொழுது அந்த படியில் தொங்கின ஒரு நபருக்கு வந்து அந்த பஸ்ஸில் மோதி சிராய்ப்பு ஏற்பட்டு சட்டையெல்லாம் கிழிஞ்சிருது. கடவுள் புண்ணியத்தில் அந்த பையனுக்கு எதுவும் ஆகலை. அதனால் வீட்டிலேருந்து நம்ம வரும்போது அப்பா அம்மா கிட்ட பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவாங்க. ஸோ நாமளும் அதே மாதிரி பத்திரமா வீட்டுக்கு திரும்பி போகணும். யாராக இருந்தாலும் பஸ்ஸில் போகும்போது இந்த படியில் தொங்குறதை தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். உள்ளுக்குள்ளார போய் நில்லுங்க, சேஃபாக நில்லுங்க. அதுதான் எல்லாத்துக்கும் நல்லது அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வித்ட்ரா போட்டுட்டு எனக்கு போட்ட அமௌண்ட்டு வரல, கூடுதலாக பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மைவி த்ரேட்ஸில் ரெண்டு விஷயம். நீங்கள் டெய்லியும் விளம்பரம் பார்க்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு சர்வீஸ் சார்ஜ் மட்டுமே பிடிப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு கீழே ஆட்களை இணைத்து விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்டேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் பிடிப்பாங்க. பத்து பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜு, அஞ்சு பர்சன்ட் டிடிஎஸ் பிடிப்பாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். உங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி வேலட் அப்படின்றதில் போனீங்கன்னா இந்த ஆட்ஸ் வேலட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆட்ஸ் வேலட்டுக்குள்ளார போனீங்கன்னா நீங்கள் இது வந்து தினமும் வீடியோ பார்த்து கேப்சா அடித்து ஏர்ன் பண்ணக்கூடிய பணம். இந்த பணத்தை நீங்கள் வித்ட்ரா போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இதில் பத்து பர்சன்ட் மட்டுமே பிடிப்பாங்க சர்வீஸ் சார்ஜ். இப்போ வந்து உங்கள் ஐம்பத்தஞ்சாயிரம் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இதில் பத்து பர்சன்ட் எவ்வளோன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் பிடிப்பாங்க சர்வீஸ் சார்ஜ். எதுக்கு இந்த சர்வீஸ் சார்ஜ்னா, நமக்கு இந்த சம்பளம் போடுற வேலையெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கு நிறைய ஆட்கள் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான சேலரி. இது மட்டுமே வச்சு அவங்களுக்கு சேலரி கொடுக்க முடியாது. இருந்தாலும் அது சேவை கட்டணம் அப்படின்றது எல்லா இடத்துலையும் பிடிப்பாங்க. பேங்காக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஒரு ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சர்வீஸ் சார்ஜ் வந்து கட்டாயம் பிடிப்பாங்க. நாம் தினமும் விளம்பரம் பார்த்து பெறக்கூடிய அமௌண்ட்டை வித்ட்ரா போட்டால் பத்து பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜ் பிடித்தது போக தான் மீதி வரும். புதிய நபர்களை நான் அறுபது ரூபா போட்டால் எனக்கு வந்து ஐம்பத்தி நாலு ரூபா தான் வந்திருக்குது அப்படின்னாங்க. அறுபது ரூபாயில் பத்து பர்சன்ட் ஆறு ரூபா போனால் மீதி ஐம்பத்தி நாலு ரூபா தான் கிரெடிட் ஆகும். இது எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக நீங்கள் மறுபடியும் அந்த வேலட்டுக்குள்ளார போயிட்டு மேலே ரெடீம் கேஷ் வேலட்டுன்னு இருக்கும். இந்த ரெடீம் கேஷ் வேலட் என்னென்னா, நீங்கள் ஒரு கோல்டு டைமண்ட் கிரவுனாக மாறி உங்களுக்குள்ள நிறைய நபர்களை இணைத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்து கமிஷன் கிடைக்கும்.
அந்த கமிஷனை வந்து நீங்கள் எடுக்க போகும்பொழுது உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் பிடிப்பாங்க. பத்து பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜு, அஞ்சு பர்சன்ட் வந்து உங்களுக்கு டிடிஎஸ் பிடிப்பாங்க. இப்போ நான் போட்டுக்கிற அமௌண்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட்டில் சர்வீஸ் சார்ஜு ப்ளஸ்ஸு அஞ்சு பர்சன்ட் டிடிஎஸ் போக மீதி தான் நம்மளுக்கு கிரெடிட் ஆகும். இதனால் நிறைய நபர்கள் குழப்பம் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த குழப்பமும் வேணாம். இந்த அப்ளிகேஷனில் போயிட்டு இந்த வேலட் இருக்கு பார்த்தீங்க, இந்த சென்டரில் இருக்கிற ஆட்ஸ் வேலட்டில் அமௌண்ட் போட்டிங்கன்னா பத்து பர்சன்ட் பிடித்தது போக மீதி வரும். மேலே இருக்கிற ரிடீம் கேஷ் வேலெட்டில் போயிட்டு நீங்கள் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டில் பதினஞ்சு பர்சன்ட் போக மீதி உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். இதை எல்லா நபர்களும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய டவுன்லைனில் இருக்கிற மக்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய நபர்கள் கால் பண்ணி என்ன சார் இவ்வளோ தான் போட்டோம் வந்திருக்குது, வரல, நிறுவனம் வேறு ஏதாச்சும் அமௌண்ட் பிடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ எப்பயுமே நிறுவனம் சொன்னதை ஒன்று செய்வது ஒன்று கிடையாது. ஏற்கனவே இந்த வீடியோ பார்க்குற அமௌண்ட்டுக்கெல்லாம் சர்வீஸ் சார்ஜ் பிடிச்சாங்க அஞ்சு பர்சன்ட்டு. ஸோ அதெல்லாம் இனிமேல் பிடிக்க மாட்டோம் அப்படின்றதுனால ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. நாம் ஒரு டிடிஎஸ் அல்லது நம்ம ஐடி ஃபைல் பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா நாமளே பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த முறையை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மக்கள் யாரும் குழப்பம் அடைய வேண்டாம், சரிங்களா? மைவி த்ரேட்ஸ் எப்பயுமே மக்கள் நிறுவனமாக செயல்பட்டுக்கிட்டு வருது. இனி வரும் காலங்களில் இதை விட இன்னும் நிறைய சில புதுமையான விஷயங்கள்லாம் வரப்போகுது. நிறைய நபர்கள் கேட்குறீங்க, ஜூலை ஒன்று மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா எங்கே நடக்கும், எப்போ டேட் ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது சார்ந்த அறிவிப்பு எதுவும் வரல. கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வந்தாங்களா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லுவேன். அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். எல்லாரும் வாங்க, தெரிஞ்சுக்கலாம். நிறுவனத்தினுடைய செயல் திட்டங்கள், நிறுவனத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது சார்ந்த அறிவிப்பு மட்டும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.